ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி R M S S vlog இந்த மாடி தோட்டத்தில் வந்து அழகான என்னென்ன பூக்கள் வந்து பூத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜிலு ஜிலுன்னு நல்ல காத்தோட்டமாக இருக்குது. அவ்வளோ மொட்டுக்கள் இங்கே பாருங்கள். அவ்வளோ டெய்ஸியெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கா. துளசியெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கா. இங்கே பாருங்கள், நிறையா நான் வந்து பாடல் தான் வச்சு போடுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ மனசுக்கு மேலே மாடி தோட்டத்தில் வந்தால் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், பச்சை முல்லையெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கா. குண்டு மல்லி, நம்ம க்யூட்டான நல்ல ஒரு ஒரு பெட்டல்ஸ் நிறைய அடுக்கு பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி நல்ல சங்குப்பூ அழகாக நிறையா பூத்துருக்கா. வெயில் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இது குண்டு மல்லி நல்லா மொட்டுக்கள் விட்டுருக்கா. நல்லா கட் பண்ணி விட்டுருக்கனால. அதுக்கடுத்து எல்லாமே வந்து நல்லா தலையிறா. இங்கே பாருங்கள், இந்த டெய்ஸி அழகாக. இங்கே பாருங்கள், நித்திய கல்யாணி, நம்ம க்யூட்டான கனகாம்பரம் அவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்கள். அப்படியே இங்கேருந்து நான் லொக்கேஷனை காட்டுறேன் பாருங்களேன். அவ்வளோ ஒரு பாதி வெயில் பாதி நிழல், சூப்பராக இருக்கா பாருங்க. அந்த செடியெல்லாம் அவ்வளவு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. ஒரு மனசுக்கே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு இதுங்க. சூப்பராக இருக்கா பாருங்க. இங்கே ஒரு செம்பருத்தி இன்னைக்கு பூத்திருக்கா. பூக்கள் வந்து நம்மளுக்கு கம்மியாக கொஞ்சம் சின்னதாக இருக்கா. நம்ம உரங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா கொடுக்கணும். பெரிய பூவாக பூத்துக்கிட்டே இருந்தால் இப்போ அழகாக க்யூட்டாக இருக்கா பாருங்க. இன்றைக்கி பூத்திருக்கா. அப்புறம் இங்கே ஒரு செம்பருத்தி பாருங்கள், ஒரு க்யூட்டாக அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா பாருங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கா, நல்லா இருக்கா பாருங்க. அதுக்கடுத்து நம்ம ஹைப்ரிட் செம்பருத்தி இலையெல்லாம் உதிர்ந்துட்டு நல்லா மொட்டுக்களாக நிறையா இருக்குது. மொட்டுக்கள் வந்து நிறையா இருக்குது பாருங்கங்க. சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக இருக்கா பாருங்க. நல்லா இலை உதிர்ந்தாலுமே மொட்டுக்கள் வந்து அது வேலையை அப்படியே செஞ்சுக்கிட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு பூ வந்து அழகான ஒரு க்யூட்டான ஹபிகஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பூச்சிகள் வந்து இருக்கான்னு நம்ம பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும் செம்பருத்திக்கு பொறுத்த வரையும். அப்புறம் இங்கிட்டு நம்ம ப்ளூ கலர் செம்பருத்தியை பாரு, ப்ளூ கலர் சங்குப்பூ, சாரி ப்ளூ கலர் சங்குப்பூ இங்கே அழகாக க்யூட்டாக நல்லா கட் பண்ணி விட்டாலும் இந்த சங்குப்பூ வந்து நல்லா அந்த குருவி வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொத்துது. நல்லா தேனி இருக்கிறனால அது தேன் தேன் லைட்டாக இனிக்கும் போல், அதனால் வந்து வந்து கொத்தி கொத்தி பார்த்துட்டு போகுது. இங்கே பாருங்கள், அவ்வளோ பெரிய பெரிய பூ கட் பண்ணி விட்டனால. இங்கே பாருங்கள், இது ஏப்ரல் மேலே நல்லா பூக்குது இந்த சங்குப்பூ. இதெல்லாம் வந்து ரோஸ் இப்போ தான் மொட்டு விட்றா.
அப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி விட்டேன். இப்போ தான் வந்து பூக்கள் வந்து அங்கங்கே பூக்குறா. அப்புறம் இங்கே வந்து ப்ளூ கலர் அடுக்கு பெட்டல்ஸ் நல்லா நிறையா இருக்கிறது சங்குப்பூ, இதுவும் கட் பண்ணி விட்டேன். இதெல்லாம் வந்து நித்திய கல்யாணி. எல்லாமே கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு அந்த மாடியில் வந்து ஈரப்படாமல் இருக்கிறதுக்கு நான் தள்ளி தள்ளி வச்சுருக்கேன். அரேஞ்சிங் பண்ணணும். அதனால் இதாங்க என்னோடய தோட்டம். சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நான் வீடியோ எடுத்த பிறகு இங்கே பாருங்கள் எவ்வளோ டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் அழகான டான்ஸு, அதெல்லாம் சூப்பராக ஆடுறா. என்னது கார்டனை வந்து ரசிக்க தெரிஞ்சவங்க இதை பார்த்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கொத்தாக இருக்குது பாருங்க அழகா பச்சை மல்லி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.